அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. கடகத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பு பொதுவாக வந்து 12 ஆண்டுகளுக்கு பின்பு நடக்கக்கூடிய ஒரு மாறுதல். எப்பயுமே 12 மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது குரு பெயர்ச்சி. ஆனால் நட்சத்திரப்படி மாறும்போது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து 12 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து கடகத்துக்கு செல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஏன்னா கடகத்தில் தான் குரு உச்சமாகிறார். ஸோ அப்போ அந்த குரு பகவான் வந்து 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த மாற்றமானது 3 ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதில் இருக்கக்கூடிய தாத்பரியமே அதுதான். அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் இப்போ நம்ம இந்த பதிவில் ஃபுல்லாக பேச போகிறோம். ஸோ ஒரு 3 ராசிகளுக்கு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க இருக்கு. அதே போல் தனுசு மற்றும் மீனராசிகளுக்கு உண்டான அதிபதியாக குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே நல்லது பண்ணிட மாட்டார், எல்லா ராசிகளுக்கும் கெடுதல் செய்வதில்லை. குரு யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாரோ, அதாவது லாபஸ்தானத்திலோ தனஸ்தானத்திலோ பாபகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் காசு பிரச்சனைங்கிறது இருக்காது. அதே மாதிரி குரு பாபகிரகங்களோடு சேர்ந்துருச்சு அப்படின்னா கல்யாணம் ஆகிறதுல பிரச்சனை, கல்யாணம் ஆகி பிரச்சனை, அதே மாதிரி வருமானம் வரதில் பிரச்சனை, வருமானம் வந்து கையில் நிற்காததில் பிரச்சனை, அப்படி பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். குரு சரியில்லாத இடத்தில் இருக்கும் பொழுதோ, பாபகிரகத்தினுடைய சேர்க்கை இருக்கும் பொழுதோ, தோஷங்களில் இருக்கும் பொழுதோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் காமிக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் யாருக்கு முதல்ல நல்லது பலனை கொடுக்குறாரா, முதல்ல இந்த குரு பகவான் வந்து கடகராசிக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கிறார். ஸோ பொதுவாக கடகத்தை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு வந்து நல்ல அமைப்பில் இருப்பார், எப்பயுமே யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சந்திரன் அதிதேவதையாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து 15 நாள் வருமானம், 15 நாள் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் ஆஃப், அப்படி தான் இவங்க வண்டி ஓடும். எல்லாருக்கும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை இதுக்கு மேலே பார்க்க போகிறாங்க. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழிலதிபர்கள் எல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யார் கடகராசி கடக லக்னம் யார் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்கள் இன்கம்மை நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணிக்கணும். வர்ற இன்கம் வச்சு தான் நீங்கள் ரொட்டேஷன் பண்ணணும். ஸோ நீங்கள் இந்த இன்கம்மை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது. நல்லா புரிஞ்சுங்க. கொடுத்துருவார், ஆனால் கையில் தக்க விட மாட்டார். அதனால் அந்த பணத்தை வந்து எப்பயுமே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். அதே போல் ஆசிரியர் துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கு, அதே போல் தொழில் தொடங்குவதற்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கடகத்துக்கு இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் இதெல்லாம் சைன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம்லாம் இருக்குது. அதாவது நம்மளுடைய வேலையை வந்து பர்ஃபார்மன்ஸை வந்து பாராட்டக்கூடிய இடமாக கடகராசிக்காரர்களுக்கு வரப்போகுது, பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்த ராசியாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்களுக்கு இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வீட்டிற்கு வந்து குரு பகவான் செல்ல இருக்கக்கூடியதுனால இந்த ராசிகளுக்கு வந்து இந்த குரு பகவானுடைய ஆதரவு கொஞ்சம் கிடைக்கும். பொதுவாக இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எல்லா விஷயத்தையும் கரெக்டாக செய்கிறேன்னு நினச்சிக்கிட்டு கரெக்டாக போய் உள்ளே விழுறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான், விருச்சிக ராசிக்காரர்கள் தான். ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு சுற்றி ஒரு அழுத்தம் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும், டிப்ரெஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ராகுகேது உச்சமாக இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையில் பணம் தங்குறதும் பிரச்சனை, அந்த பணத்தை எப்படி ப்ராப்பராக பிளான் பண்ணி எப்படி கொண்டு போகிறதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ அதனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, பெரிய லெவலில் பண்ணணும், பெரிய லெவலில் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறத கோட்டை விட்டுருவாங்க. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான காலகட்டமாக இருக்குது. திட்டங்களை சரியாக செயல்படுத்துங்க. நீங்களே எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு தயவு செய்து பண்ணாதீங்க. அதை கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வழிவகுத்து தராது. உங்கள் திட்டங்களை உங்கள் நண்பர்களோட, உங்களுடைய ஆசிரியர்களுடைய, குருகிட்டேயோ, உங்களுடைய அப்பா அம்மாகிட்டயோ உங்கள் திட்டங்களையோ தெளிவாக சொல்லி அதற்கு தகுந்த சப்போர்ட் எடுத்துகிட்டு பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு. பயணங்களை மேற்கொள்வதற்குண்டான வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆன்மீகத்தில் கண்டிப்பாக இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த நாட்டம் வரும். அதே போல் எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நல்ல சான்சஸ் கண்டிப்பாக இது ஏற்படுத்தி தரும். அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசியாக இருக்கக்கூடியது மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் 5வது வீட்டிற்கு குரு பகவான் போகக்கூடியதுனால ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதுமனை தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. எத்தனை நாள் வந்து குழந்தை தடைபட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே, ஏற்கனவே இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி காமிச்சு கடைசியில் அவங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் போகும். இந்த மீனம், அதே போல் இந்த தனுசு, எல்லாருக்கும் எல்லாம் நல்லது நடக்கும் போது நல்லது நடக்கும்போது இப்படியே ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பல பிரச்சனை நடுவில் ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருப்பார்கள். புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை வாய்ப்பு, அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் உறவுகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம், சமூகத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பணியிடத்தில் புதிய பொறுப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. ஸோ மீனம், அதே போல் கடகம், அதற்கப்புறம் அடுத்தது விருச்சிகம். இந்த 3 ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய நகரக்கூடிய நட்சத்திர பயிற்சின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடகத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை தரப்போகிறார். ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இது புரியாத வரைக்கும் உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் புரியாது. அதாவது பொதுவாகவே லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துக்கு நல்லா இருக்கணும், நட்சத்திராதிபதி நல்லா இருக்கணும், தசாபுக்தி நல்லா இருக்கணும். இந்த 3ல் எதுவும் நல்லா இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகாதிபதி நல்லா இருக்கணும். ஸோ யோகாதிபதியும் கெட்டு போய், லக்னாதிபதியும் கெட்டு போய், நட்சத்திராதிபதியும் கெட்டு போய், ஸோ பலமும் ஜாதகமும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் பலவிதமான இடர்பாடுகளை சந்தித்துக் கொண்டிருப்பார்கள். ஸோ நிறைய நான் பரிகாரங்கள் பண்ணிட்டேன், நிறைய பூஜைகள் பண்ணிட்டேன், நிறைய ஜோசியரை பார்த்துட்டு எனக்கு எந்த ரிசல்ட்டும் வரல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் இன்னும் சரியான ஜோதிடரை நீங்கள் இன்னும் அணுகவில்லைங்கிறத அர்த்தம். ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் உங்களை எப்படி இயக்குங்கிறது எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் இயக்கும். ரெண்டு. மூன்றாவது, உங்களுக்கு எப்போ நல்லது நடக்கும், எப்போ வந்து கெடுதல் நடக்கும், இது நடக்குமா நடக்காதாங்கிறது உங்கள் ஜாதகத்திலே இருக்குது. ஸோ அதை நடத்தி கொடுக்கும்னா கண்டிப்பாக காலம் நடத்தி கொடுக்கும். அதுக்கு எந்த ஒரு பரிகாரமும் தேவையில்லை. எது நடத்தி கொடுக்காதோ அந்த காலகட்டத்தில் பரிகாரங்களையும் நம்மளுடைய தெய்வ பலத்தையும் வந்து ரெண்டையும் சேர்த்து நம்மளுடைய உழைப்பை, கடின உழைப்பை கொண்டு வரணும். இதுதாங்க முக்கியம். கடின உழைப்பு இல்லாமல் பரிகாரங்களை வேலை செய்யுது. நான் உழைக்க மாட்டேன், வெறும் பரிகாரங்களை மட்டும் செஞ்சுட்டு வரேன் அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் வராது.
ஸோ இது ரெண்டையுமே மார்க் பண்ணி மெர்ஜ் பண்ணி கொண்டு வரணும். உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களை யாரை தடுக்கிறா, உங்களை யார் முடக்கிறா, எப்போ நடக்கும் எப்போ நடக்காது, இது ஓடுமா ஓடாதா, எல்லா விஷயமும் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் வேறு எதையும் பற்றி சிறப்பாக பேசலாம். 9, 10, 11 வருகின்ற 3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பரமக்குடியில், மதுரை பக்கத்தில் இருக்கிற பரமக்குடியில் முதுகுளத்தூரில் பேச்சியம்மன் தெய்வத்துக்கு வந்து மண்டலாபிஷேக பூஜைகள் சிறப்பாக நடக்க இருக்கிறது 3 நாள். ஸோ மதுரை அன்பர்கள், அதே மாதிரி பரமக்குடி நண்பர்கள் யாராக இருந்தாலும் கலந்துக்கலாம், நிச்சயமாக கலந்துக்கலாம். பேச்சியம்மனை வழிபடும் பொழுது நமக்கு வாக்கு சித்தி, சகல ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் விரைவில் நடக்கும். அனைவரும் வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.